எண் ஆறில் பிறந்தவர்களின் வாழ்க்கை ரகசியம் மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு எண் ஆறுக்கு எப்படி அமைய போகின்ற, நீங்கள் எந்த மாதத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, ஆறாம் தேதி, பதினைந்தாம் தேதி அல்லது இருபத்தி நாலாம் தேதிகளில் பிறந்தவராக இருந்தால் எண் ஆறாக இருக்கும். எண் ஆறு என்பது சுக்கிரனின் எண்ணிக்கையாக கருதப்படுகின்றது. சுக்கிரனை எண்ணிக்கையாக கருதப்படுகின்றது எண் ஆறு. சுக்கிரன் தனக்குள்ளேயே ஈர்க்கும் அற்புதமான சக்தியை கொண்டுள்ளது. இந்த காரணத்திற்காக உங்களுக்குள்ளும், அதாவது உங்கள் ஆளுமையிலும் பெரும் ஈர்ப்பை காணலாம். நீங்கள் ஆடம்பரமாக வாழ விரும்புகிறீர்கள். அழகான உற்சாகத்தை உங்களுக்குள் உருவாக்குவீர்கள். ஆட்களை கவரக்கூடிய வல்ல நீங்கள், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இவர்கள் ஒரு கவர்ச்சி இருக்கும் இவர்கள். எண் ஆறின் செல்வாக்கின் காரணமாக உங்கள் நண்பர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கலாம். பெண் தோழிகளின் எண்ணிக்கை அவருக்கு, அதாவது ஒரு ஆணுக்கு பெண் தோழியும் பெண்ணுக்கு ஆண் தோழர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். இந்த ஆறாம் நம்பர்காரர் வாய்ப்பு உள்ளது. காதல் அதிகமாக காதல் வயப்படக்கூடியவர்கள். கலை மற்றும் இலக்கிய பற்றிய நல்ல அறிவும் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் வெவ்வேறு துறைகளை பற்றிய அறிவை பெற்றிருப்பதால் நீங்கள் ஒவ்வொரு துறையைச் சேர்ந்தவர்களுடனும் பழக முடியும். பொதுவாக யாராலும் உங்களை அவர்களின் வார்த்தைகளால் அடக்க முடியாது. நீங்கள் எங்கு சென்றாலும் மக்கள் உங்களுடன் இணைய விரும்புவார்கள். நீங்கள் மக்களால் சூழப்பட்டிருப்பீர்கள் மற்றும் உங்கள் சிறப்பு அடையாளத்தை உருவாக்குவதில் வெற்றி பெறுவீர்கள். எண் ஆறு இருப்பினும் சில சமயங்களில் உங்கள் இயல்பிலும் ஒரு கசப்பான குணத்தை காணலாம். அதே சமயம் மற்றவர்களின் செல்வாக்கின் கீழ் நீங்கள் வேலை செய்தால் சில நேரங்களில் நீங்கள் நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். ஒருவேளை இதுவே நீங்கள் சேமிப்பதில் சற்று பின்தங்கி இருந்தாலும் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் யதார்த்தமான வாழ்க்கை வாழும்போது சேமிக்க முயன்றால் நீங்கள் செல்வச் செழிப்புடன் வாழலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நீங்கள் முக்கியமான ஆறு, ஒன்பது, ஒன்று, அஞ்சு மற்றும் அஞ்சு எண்களால் பாதிக்கப்படுவீர்கள். இந்த ஆண்டு எண் ஆறு தவிர எல்லா எண்களும் உங்களுக்கு சராசரி முடிவுகளை தருவதாக தெரிகின்றது. எண் ஆறு மிகவும் செல்வாக்கு செலுத்தும் என்றாலும் அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சராசரி அல்லது சற்று சிறந்த முடிவுகளை பெறலாம். செல்வாக்கு அதிகபட்சமாக இருப்பதால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு பெண்கள் தொடர்பான பொருட்களை தயாரிக்கும் அல்லது விற்பனை செய்பவர்கள் தங்கள் தொழிலில் சிறப்பான பலன்களை பெறலாம். பெண்கள் பாவிக்கக்கூடிய பொருட்களை தயாரித்து விற்பனை செய்பவர்கள் அல்லது விற்பனை செய்பவர்கள் சிறப்பான வெற்றியை பெறுவார்கள். வணிகம் அல்லது அழகு சாதன பொருட்கள் உற்பத்தி செய்பவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நல்ல பலன்களை பெறுவார்கள். இது தவிர கலை இலக்கியத்துடன் தொடர்புடையவர்களும் நல்ல பலன்கள் அடைய முடியும். கலை மற்றும் இலக்கியம் படிக்கும் மாணவர்களும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிகச்சிறந்த முடிவுகளை அடைய முடியும். தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன் இது வரைக்கும் வீடியோக்கள் சிவப்பு கலரில் Subscribe பட்டன் இருக்கு, கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க வெள்ளை கலர் உள்ள கிளிக் பண்ண நான் போட போட நினைத்த வீடியோக்களை நீங்கள் பார்த்து பயன்படலாம். இது Vasiragi கைரேகை ஜோதிடம் Channel. இந்த சேனலோட பிளேலிஸ்ட்ல அனைத்து வீடியோ நான் கிரியேட் பண்ணிக்கிறேன். அது தெரியாதாக்கள் வந்து இது யூடிவி Channel Vasiragi கைரேகை ஜோதிடம் Channel யூடிவிலேயோ கூகுள்லேயோ சர்ச் வாலில் அடிச்சுட்டு கம பண்ணிட்டு இல்லாட்டி வசிரஜி என்றாலும் அடித்தாலும் வரும் என்ற Channel பிஏஎஸ்ஐ ஆர்ஏஜிஇ Vasiragi Vasiragi என்று அடித்தா அதில் வார Channel எல்லாம் என்றுதான். இது Vasiragi கைரேகை ஜோதிடம் Channel. இதில் வந்து நான் கைரேகை சம்பந்தமாக அனைத்து விதமான கோடீஸ்வர யோகங்கள், நன்மை தீமைகள், துரதிர்ஷ்டங்கள், உங்கள் கையில் இருக்கின்ற ரேகைகள், குறியீடுகள், புள்ளிகளை வச்சு உங்கள் ஆயுள் மற்றும் உங்களின் தொழில், அரச தொழிலா தனியார் தொழிலா, உங்களுக்கு தொழில் இருக்கின்றதா இல்லையா என்பதை எல்லாம் போட்டுக்கிறேன். கோடி பிறப்பிலிருந்து கோடீஸ்வரன் யோகமா, இல்லாட்டி இடையில் கோடீஸ்வரன் யோகமா, இல்லாட்டி உங்களுக்கு வேற கணவனால் இல்லாட்டி மனைவியால் கோடீஸ்வரன் யோகமா, இல்லாட்டி உங்களுக்கு எப்போ வேலை கிடைக்கும், எத்தனை வயதில் வேலை கிடைக்கும், உங்களுக்கு யோகமே இல்லையா, பணமே வராதா, கையில் தங்காதா, உங்களுக்கு ஏன் பிரச்சனை குடும்ப வாழ்க்கையில், உங்கள் திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், சகலவற்றையும் உங்கள் கையில் இருந்தே அறிந்து கொள்ளலாம். பயிற்சி வகுப்பு எல்லாத்தையும் போட்டுக்கிறேன். மாதராசி பலன், கிரகப்பயிற்சி பலன், சனி பயிற்சி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அது ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக போட்டுக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு புத்தாண்டு பலனில் இப்போ நம் நம்பர் பலன் சொல்லி கொண்டிருக்கிறேன். பன்னெண்டு ராசிக்கும் சுருக்கமாக இந்த பலன் போட்டோம்னா ஏற்கனவே பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனியாக விரிவாக புத்தாண்டு பலன் போட்டிருக்கிறேன். பன்னெண்டு ராசிக்கான வாழ்க்கை ரகசியம் போட்டிருக்கிறேன் பாருங்க. அது மட்டும் இல்லாமல் புத்தாண்டு பலனும் தனித்தனியாக போட்டுக்கிறேன். நட்சத்திரங்களின் புத்தாண்டு பலனும் போட்டுக்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு. அதை மட்டும் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை கட்டாயம் நீங்கள் பார்த்தே ஆகணும். புத்தாண்டு பலனை பார்த்துட்டு பார்த்தாத்தான் நட்சத்திரங்களின் வாழ்க்கை ரகசியத்துக்குள்ள பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான திசை பலன்கள், நீங்கள் கூற வேண்டிய மந்திரம், ஒவ்வொரு பேருக்கும் வைக்க வேண்டிய முதல் எழுத்து பேர், அதிர்ஷ்டம் தரக்கூடிய பேரின் முதல் எழுத்து எல்லாம் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்துல நான் சொல்லிக்கிறேன் வழிபட கடவுளிலிருந்து. ஆகவே நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை நீங்க முழுமையா பார்க்கணும். அப்போ யோக திசையா இருந்துட்டா உங்களுக்கு என்ன பேச்சு கூடாட்டியும் எதுவும் செய்யாது. ஆகவே அனைத்தையும் நீங்கள் இந்த Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல்லையே பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் கதிர்காமத்தில் உள்ள வள்ளி மலை கோயில், கதிர்காமத்தில் உள்ள சகல விதமான கோயில்கள் மற்றும் முன்னேசரம் பொன்னம் எல்லாத்தையும் நான் அந்த மற்றும் நீங்கள் குலதெய்வ வழிபாடு எல்லாம் நீங்கள் போட்டுக்கலாம். பிளேலிஸ்டில் முழுக்க தனித்தனியாக கிரியேட் பண்ணி விட்டுருக்கிறேன். அதாவது குல குலதெய்வ வழிபாடுகள், கோயில்கள் ரெண்டு ஒரு பிளேலிஸ்ட் ஒவ்வொன்றையும் தனித்தனியாக கிரியேட் பண்ணிக்கலாம். மற்றபடி ஒரு ஏடியா Vasiragi வீடியோக்கள் ரெண்டும் கிரியேட் பண்ணிக்கலாம். நீங்கள் பார்க்கலாம். இல்லாட்டி அடித்தாலும் வரும். இது சம்மந்தம் அறிஞ்சுக்கொள்ளுங்க, அது சம்மந்தம் அறிஞ்சு கொள்ளுங்க. சரி, தொடர்ந்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மாணவர்களுக்கு, அதாவது ஆறாம் நம்பர் உள்ள எண் ஆறில் இருக்கும் மாணவர்கள் மிகச்சிறந்த முடிவுகளை அடைய முடியும், வெற்றி பெறுவார்கள். இந்த ஆண்டு காதல் உறவுகளுக்கு மிகவும் சாதகமான ஆண்டாக இருக்கும். நீங்கள் திருமண வயதை அடைந்து திருமண முயற்சியில் ஈடுபட்டிருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு திருமணம் நடைபெற நல்ல வாய்ப்புகள் உள்ளன. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு பொதுவாக திருமண வாழ்க்கைக்கு சாதகமானதாக இருக்கும். இந்த ஆண்டு வீட்டு விஷயங்கள் தொடர்பான பொருட்களை வாங்குவதற்கும் சாதகமாக இருக்கும். எண்கணித ஜோதிட பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு உங்களுக்கு குறிப்பாக வாகன மகிழ்ச்சியை பெற மிகவும் உதவியாக இருக்கும். யாருடைய மூத்த அல்லது முதலாளி ஒரு பெண் மற்றும் அவர்கள் அவளை ஒரு முழு மரியாதையுடன் நடத்துகிறார்கள். அத்தகைய சூழ்நிலையில் முன்னேற்றம் அல்லது பதவி உயர்வுகளை வாய்ப்புகளும் வலுவாக இருக்கும். உங்களுக்கு பதவி உயர்வு, தொழில் ரீதியான முன்னேற்றம், செல்வாக்கு உண்டு. நீங்கள் சண்டைகள் அல்லது சச்சரவுகளுக்கு தவிர்ப்பது மிகவும் முக்கியமானதாக இருக்கும். விலகி நடப்பது நல்ல. சண்டை சச்சரவுகள் நடைபெறும் போது வாக்குவாதம் செய்யாதீர்கள். நீங்கள் இந்த முயற்சியை மேற்கொண்டால் முடிவுகள் சாதகமாக இருக்கும். அரசு நிர்வாகம் தொடர்பான விஷயங்களில் அரசியல்வாதிகளில் ஒத்துழைப்பாலும் ஆதாயம் பெறலாம். மாணவர்களுக்கு இந்த ஆண்டு கடின உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். யாருடைய என்னவே உங்களின் பதவி உயர்வு வாய்ப்புகளும் இருக்கின்றது. மற்றும் மாணவர்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். பரிகாரம் பரிகாரம் வந்து துர்காதேவியை வழிபடுதல், கணேச சாலிசாவை தவறாமல் பாராயணம் செய்யவும், செவ்வாய்க்கிழமையில் அனுமான் கோயிலில் சிவப்பு இனிப்புக்கள் அல்லது சிவப்பு பழங்களை வழங்குதல், சிவப்பு பூக்கொண்டை கொடுத்தல், சிவப்பு இனிப்பு வழங்குதல் அனுமான் கோயிலில் நன்மை செய்யும். அடுத்தது எண் ஏழு.